சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இது நம்ம வந்து சாதத்துக்கு வந்து ரெண்டு கத்திரிக்காய், எத்தனை கத்திரிக்காய் போடுறோமோ அது மாதிரி வச்சு ஒரு கத்திரிக்காய் வச்சு கூட குழம்பு ஊற்றி தொட்டு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, சூப்பராக எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி.
ஹாய் வாங்க எல்லாருக்கும் காலை வணக்கம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யலாம், அருமையாக இருக்கும். நல்லா மழை பெய்யுது, நல்லா காரசாரமாக எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு தரலாம் குழந்தைங்களுக்கு. இதுக்கு தேவையானது பாருங்கள், சின்ன வெங்காயம் கட்டாயம் சின்ன வெங்காயம் போடுங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் எடுத்துட்டேன். பூண்டு ஒரு பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துக்கிட்டேன். கொத்தமல்லி தனியா ரெண்டும் கலந்து கொத்தமல்லி தூள் ரெண்டு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. கட்டாயம் கசகசா வைக்கணும். இந்த க இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு கசகசா தான் டேஸ்ட்டு. கசகசா ரெண்டு ஸ்பூனு, கொத்தமல்லி தழை, தேங்காய் ஒரு மூடி, கத்திரிக்காய், தக்காளி மூணு தக்காளி வச்சுருக்கேன். இதெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இஞ்சி பூண்டு இதெல்லாம் உரித்து ஒரு கிலோ இஞ்சி வச்சுக்கணும். அந்த இஞ்சி மூணையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். கசகசா தக்காளி எல்லாம் நல்லா கசகசாவை நல்லா வறுத்துக்கணும். முந்திரி கட்டாயம் போடணும், முந்திரி இல்லை, அதனால் கட்டாயம் முந்திரி இருந்தால் ஒரு நாலு முந்திரி நல்லா எண்ணெயில் கசகசாவையும் முந்திரியும் லைட்டாக வறுத்துக்கோங்க. எண்ணெய் நிறைய ஊற்றிடாதீங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்து தேங்காயோடு போட்டு அரைச்சிக்கணும். தேங்காய் வறுக்க தேவையில்ல, தேங்காய் அப்படியே அரைச்சிக்கலாம். தக்காளியை நீங்கள் கட் பண்ணி வதக்கினாலும் சரி, நான் நெய்ஸாக அரைச்சி ஊற்றி வதக்கிடுவேன். குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பு கொல கொலன்னு இருக்கும். கத்திரிக்காயை ஃபஸ்ட்டு கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எண்ணெயில் வறுத்துக்கணும். வாங்க இந்த சேனல் பார்க்க சேனல் பார்க்குறதுக்கு முன்னாடி என் சேனலுக்குள்ளே போய் Easwari Vloghub சேனலை லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் புதுசாக பார்க்குறவங்க அத்தனை பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் என் வீடியோ ஃபுல்லாக வரும். வாங்க சூப்பராக காலையில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கலாம். ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம். சூப்பராக பசங்களுக்கு மதிய லஞ்சுக்கு செஞ்சு கொடுக்க போகிறேன். செம்ம சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஈஸியானது, ரொம்ப டேஸ்ட்டானது, சத்தானது. என் சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னே Easwari Vloghub என் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. என் பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் என் வீடியோ ஃபுல்லாக வரும். வாங்க சூப்பராக நல்ல டேஸ்ட்டாக மழை பெய்யுது, மழைக்கு தகுந்த குழம்பு செய்யலாம். மதியத்துக்கு பசங்களுக்கு இப்போ ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுக்குறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. அதிலே அப்படியே குழம்பு தாளிச்சிக்கலாம். என்ன குழம்பா? கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. என்ன செய்யலாம்? எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பாருங்கள். கத்திரிக்காய் ஃபுல்லாக இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. முழுசும் கட் இந்த இடத்துல கொஞ்சம் விட்டுறணும். இது மாதிரி கட் பண்ணிட்டு நல்லா எண்ணெய் ஊற்றிக்கணும். அந்த எண்ணெயிலே வதங்கணும்.
எல்லா கத்திரிக்காயும் உங்களுக்கு எத்தனை, ஒவ்வொருத்தருக்கு ரெண்டு கத்திரிக்காய் நாலு கத்திரிக்காய் அப்படின்னு கணக்கு பண்ணி நான் போட்டிருக்கேன். என் குட்டீஸுங்கெல்லாம் ஒவ்வொன்று தான் சாப்பிடுவாங்க. எங்களுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நல்லா இது எண்ணெயில் வதக்கிக்கணும். பாருங்கள், நல்லா இது மாதிரி நல்லா பரட்டி பரட்டி திருப்பி திருப்பி விடணும். ஒரே பக்கம் வேகக்கூடாது, எண்ணெயில் வதங்கக்கூடாது. எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஒரு ஐம்பது எண்ணெய் ஊற்றுங்க. ஏன்னா எண்ணெய் நமக்கு வேஸ்ட்டாக போடும். நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டு. ரொம்ப வதக்குனீங்கன்னா உடஞ்சிரும், அதனால தான் எடுத்துட்டேன். இந்த மாதிரி நல்லா வதக்கணும். அந்த கலர் போயிடணும், பச்சை கலர்லாம். இப்போ அந்த எண்ணெயிலே நம்ம தாளிச்சிக்கலாம். எண்ணெய் வச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் இல்லை, நிறைய எண்ணெயே இருக்கு, போதும். ரொம்ப எண்ணெய் இருந்தாலும் நல்லா இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு நல்ல எண்ணெய் இருந்தால் ஊற்றுங்க, இல்லைன்னா சமைக்கிற எண்ணெய் எதுனாலும் ஊற்றிக்கோங்க. குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டு க உளுத்தம்பருப்பு, சீரகம் ஒரு கால் ஸ்பூனு உள்ள கட்டாயம் போடுங்க. நான் வந்து இது அடி பிடிக்காதனால எல்லாத்துக்கும் உப்பு போட்டுக்குவேன். உப்பு ஒரு நாலு ஸ்பூன் போடுங்க, அந்த குழம்பு கரெக்டாக இருக்கும். நாலு ஸ்பூனு. இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம், பூண்டு ஒரு பூண்டு முழுசும் ஒரு பத்து பல்லுக்கு, கொஞ்சோண்டு இஞ்சி, நிறைய இஞ்சி வைக்காதீங்க, டேஸ்ட்டு மாறிடும். பச்சை மிளகா ரெண்டு ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கேன், கட் பண்ணி போடாதீங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. நான் வந்து நீங்கள் தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம் போட்டுக்கோங்க. நான் அரைச்சிட்டு வந்துட்டேன் நைஸாக. குழம்பு நல்லாயிருக்கும், கொல கொலன்னு டேஸ்ட்டாக கொஞ்சம் குழம்பு நல்லா கிடைக்கும் நமக்கு. அதனால் எந்த குழம்புக்குமே அரைச்சி செஞ்சு பாருங்கள், குழம்பு திக்காக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வதக்கிறதுலேயே இந்த நான் மிளகாத்தூள் ரெண்டு ஒரு ஸ்பூனு, தனியாக ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க, தனியாக ரொம்ப போடாதீங்க. கொத்தமல்லி தூள் வாசனை வேறு மாதிரி ஆகிடும். ரெண்டு ஸ்பூன் அவ்வளோதான். மஞ்சத்தூள் குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த பாருங்கள், ஒரு மூடி தேங்காய் போடுறேன். தேங்காயிலே அந்த கசகசா வறுத்து வச்சுருக்கேன். நல்லா ரெண்டு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் கசகசா வறுத்து வச்சுருக்கேன். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், பொட்டுக்கடலை ரெண்டு ஸ்பூனு, கசகசா ரெண்டு ஸ்பூனு, தேங்காய் அரை மூடி, எல்லாம் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். முந்திரி ஒரு நாலு முந்திரி பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. எல்லாமே அதில் போட்டாச்சு. இப்போது தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டோம். இதில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். அந்த இதில் மசால் வச்சு போ போட்டால் சூப்பராக இருக்கும்.
நமக்கு த எவ்வளோ திக்காக வேணும், ரொம்ப தனியாக வேணாம், ரொம்ப திக்காகவும் வேணாம், ஓரளவுக்கு ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும் இந்த தேங்காய்க்கு. சின்ன சொம்பில் இந்த டம்ளரில் நாலு டம்ளர் ஊற்றுனீங்கன்னா குழம்பு கரெக்டாக இருக்கும். ஆப்பிள் கட் பண்ணி வச்சுக்கோடா, இன்னும் ஒரு டம்ளர் ஊற்றலாங்க, நாலு டம்ளர் கரெக்டாக. இதுலேயே பாருங்கள், தேங்காய் அரைச்சது எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயே க ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் எடுத்துக்கலாம். கலந்து அந்த கத்திரிக்காய்க்குள்ளே வச்சு அந்த எண்ணெய் கத்திரிக்காய்ங்கிறது அதுதான் டேஸ்ட்டு. மசாலா எல்லாம் கலந்த பின்னாடி லைட்டாக ஒரு குட் சிட்டிக்கு உப்பு போட்டுக்கோங்க. இந்த மசாலா இப்படி உள்ளே வச்சு நிறைய வதக்காதீங்க, ரொம்ப உடஞ்சிரும். ஓரளவுக்கு நான் நல்லா வதக்கிட்டேன். அப்படியே போட்டு அப்படியே அதுக்கு ஒரு கொதி வந்தால் போதும். மசாலா வச்சு இப்படி போட்டு ஒரே ஒரு கொதி, அவ்வளோதான். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்க போகிறோம். அப்படியே கொத்தமல்லி தழை, செம வாசனை, நல்ல டேஸ்ட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நிறையா நேரம் எண்ணெயில் வதக்காதீங்க, கத்திரிக்காய் உடஞ்சிருது. கொஞ்சம் முன்னாடி எடுத்தால் கத்திரிக்காய் அப்படி உடையாது, அப்படியே மசாலா அப்படியே இருக்கும். மசால் வச்சு போடுறவங்கெல்லாம் கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் முன்னாடியே எடுத்துக்கோங்க. மசாலா வைக்காத அப்படியே இந்த குழம்புலையும் போடலாம். அது வந்து கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதக்குனா கூட பிரச்சனை இல்லை. மசாலா வச்சு போடுறவங்க கொஞ்சம் முன்னாடியே எண்ணெயில் வதக்கிறது எடுத்துருங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இறக்கிடலாம். எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஸ்கூல் பசங்களுக்கு டைம் ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக எண்ணெய் கத்திரிக்காய் அப்படியே ஒரு கத்திரிக்காய் வச்சு குழம்பு ஊற்றி தொட்டு சாப்பிட்லாம். ஆளுக்கு ரெண்டு. செம்ம சூப்பராக இருக்கும். வாசனையே குழம்புனுடைய டேஸ்ட்டு தெரிஞ்சிடும். நல்ல வாசனை. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம்.